திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் ஒன்பது கிலோ கஞ்சாவை பதுக்கிய இரண்டு ரயில்வே போலீசார் சிக்கினர். ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் செப்டம்பர் மூன்றாம் தேதி மர்ம நபர்கள் ரயிலில் கஞ்சா கடத்தி வந்துள்ளனர். அப்போது ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசாரை பார்த்ததும் மர்ம நபர்கள் கஞ்சா கடத்தி வந்த பையை ரயில் நிலைய நடைமேடையில் போட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். அந்த பையை கைப்பற்றிய போலீசார் இருவர் அதில் இருந்த ஒன்பது கிலோ கஞ்சாவை காவல் நிலையத்தில் ஒப்படைக்காமல் பதுக்கி வைத்துள்ளனர். இதுகுறித்து காவல் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்த நிலையில் பின்னர் நடத்திய விசாரணையில் இருவரின் குட்டு வெளிப்பட்டது. இதையடுத்து கஞ்சாவை பதுக்கிய ரயில்வே போலீசார் சந்துரு மற்றும் மணிகண்டன் ஆகிய இருவரையும் ரயில்வே எஸ்பி ஈஸ்வரன் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்துள்ளார். விடியா ஆட்சியில் வேலியே பயிரை மேய்ந்தது போல் கஞ்சாவை ஒழிக்க வேண்டிய காவல்துறையினரே கஞ்சாவை பதுக்கியது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை வேளச்சேரியில் கட்டுமான பணியின் போது கண்டெடுக்கப்பட்ட மனித மண்டை ஓட்டினால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் நான்கு அன்று ஐந்து பர்லாங் சாலையில் உள்ள பெட்ரோல் பங்கில் கட்டுமான பணிகளுக்காக தோண்டப்பட்ட ஐம்பது அடி பள்ளத்தில் விபத்து ஏற்பட்டது. இதில் பத்துக்கும் மேற்பட்டோர் சிக்கினர். பத்து பேரை தேசிய பேரிடர் மீட்புக்குழு மீட்ட நிலையில் இருவரை சடலமாக மீட்டது. இதில் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த தீபக் பக்டி என்ற தொழிலாளர் பற்றிய தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தற்போது கிடைத்துள்ள இந்த மண்டை ஓடு அந்த தொழிலாளருடையதா என தடய ஆய்வுக்கு அனுப்பி விசாரித்து வருகின்றனர். மருத்துவ சோதனையின்படி உறுதி செய்யப்படும் என போலீசார் தெரிவித்தனர்.
டெல்லி தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவி அமிர்தவர்ஷினி மர்மமான முறையில் விடுதி அறையில் இறந்து கிடந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. துவாரகாவில் உள்ள தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டு படிக்கும் சென்னை அயப்பாக்கத்தைச் சேர்ந்த மாணவி அமிர்தவர்ஷினி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக முதற்கட்ட விசாரணையில் டெல்லி போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவி மரணமடைந்த செய்தியை கல்லூரி நிர்வாகம் அவரது பெற்றோருக்கு தெரிவித்தவுடன் அமிர்தவர்ஷினியின் தந்தை செந்தில்குமார் மற்றும் தாயார் சங்கீதா ஆகியோர் டெல்லி விரைந்தனர். தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் மாணவி அமிர்தவர்ஷினி கடந்த ஆண்டு தனது தோழிக்கு ஏற்பட்ட பாலியல் தொந்தரவு தொடர்பாக மாணவர்களை திரட்டி போராட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.